சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அங்கு ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது சபரிமலையில் வந்து பார்த்திங்கன்னா நோய் தீர்க்கும் வழிபாடுங்க. அதாவது ஐயப்பன் கோவில் மாளிகை புறத்தம்மனின் தனி சன்னதி இருக்குது. இங்கே தேங்காயை உடைக்கக்கூடாது, உருட்டு வழிபட வேணும். அதாவது உருட்டி வழிபட வேணும். இங்கே மஞ்சள் பொடியை அம்பாளுக்கு படைத்து பொட்டாக இட்டுக்கொண்டால் நோய்கள் நீங்கும் அப்படிங்கிறது, வாய் சாமர்த்தியம் கிட்டும் என்பதும் நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிமலைக்கு போனதுக்கப்புறம் கோவிலோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ்ம குளத்தை ஒட்டிய குழாய்களில் நீராடணும். இருமுடி கட்டை பிரித்து நெய் தேங்காயை உடைத்து ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி அபிஷேகம் செய்ய கிளம்ப வேணுங்க. இந்த நெய் அபிஷேகம் செய்யறதுக்கு தேவஸ்தான அலுவலகத்தில் பணம் கட்டி ரசீது பெறணுங்க. அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் அந்த செஞ்ச நெய்யை வந்து பாத்திரத்தில் ஊற்றி புரோகிதர்கள் வந்து பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. இந்த நெய்யை ஒரு புனிதமான மருந்து அப்படிங்கிறதுனால பக்தர்கள் தங்களோட வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. மகர பூஜை அன்னைக்கு நெய் அபிஷேகம் செய்ய ஏராளமான பக்தர்கள் காத்து நிற்பாங்க. இந்த ஒரு நாள் மட்டும் காலை மதியம், அதாவது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தொடர்ந்து ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் நடக்கும். ஐயப்பன் கோவிலோட மிக அதிகமாக கிடைப்பது நெய் தான். பக்தர்கள் கொண்டு சென்ற நெய்யை தீவட்டி எரிப்பதற்கும் விளக்கு எரிப்பதற்கும் கொடுத்து விடுவாங்க. அப்பம், அரவணை இதெல்லாம் தயாரிக்கும் நெய்யே வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருந்தும் மீதி வரக்கூடிய நெய்யை நூற்றுக்கணக்கான டின்களில் அடைச்சி அதை விற்பனைக்கும் கூட அனுப்பி விடுறாங்க. நீங்கள் ஐயப்ப மலைக்கு வந்து போகிறீங்க சபரிமலைக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த நெய் அபிஷேகத்தை இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நெய்யை வீட்டுக்கு கொடுத்து விடுறாங்க இல்லைங்களா, அதில் வந்து பிரசாதம் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.